வணக்கங்க, மயூரி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் தான் இருக்கிறேங்க. ரமேஷ் அண்ணா ஆட்டுப்பட்டியில் தான் இருக்கிறேங்க. இன்றைக்கி என்னென்ன ரக குட்டி கொண்டாந்துருக்கிறான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. பார்த்து விலை என்னென்ன சொல்கிறாரு, என்னென்ன ரகம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க அண்ணாக்கிட்ட. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா இன்றைக்கி என்னென்ன ரக குட்டி கொண்டாந்துருக்கிறீங்க?
நான் நாட்டாடு கொண்டு வந்தேங்கண்ணா.
சரிங்க.
செம்பிளி, அடிக்கரிஞ்சி, தீக்கரிஞ்சி கொண்டு வந்தேங்க.
சரி சரிங்க. சரிங்க.
கொடியாடை வந்துச்சு, சேலங்கருப்பு இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சுங்க.
சரிங்க. சரிங்க.
தலைச்சேரி இருக்குது.
சரிங்க.
நாட்டாட்டிலே பெருவெட்டு இருக்குங்க.
பெருவெட்டு இருக்குங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி கொண்டு
சரிங்கண்ணா. இன்றைக்கி எத்தனை குட்டி கொண்டாந்தீங்கன்னா எவ்வளோ வாங்கிக்கிறீங்க, எவ்வளோ சேல் பண்ணிக்கிறீங்க?
இந்த வாரம் இந்த வாரம் கம்மியாக தான் கொண்டு வந்துருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த வாரம் குட்டி கொஞ்சம் கம்மி தான். ஒரு பாஞ்சு குட்டி பக்கமாக தான் இருந்துச்சுங்க.
சரிங்க. எவ்வளோ விற்றுருப்பீங்க, எவ்வளோ வாங்கியிருப்பீங்கண்ணா?
ஒரு ஆறு ஏழு குட்டி வாங்கியிருக்குங்க.
வாங்கியிருப்பீங்க.
வாங்கியிருக்குங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
ஒரு ஒரு ஆறு குட்டி விற்றுருக்குதுங்க.
ஆறு குட்டி விற்றுருக்குறீங்க.
இது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க.
டல்லாக தான் இருக்குது இன்றைக்கி. இந்த வாரம் கொஞ்சம் டல்லுங்க. சரி, என்னென்ன ரகம் இருக்குன்னு பார்த்துடலாங்களாண்ணா?
பார்த்துடலாங்க.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா அடிக்கரிஞ்சிங்கண்ணா.
அடிக்கரிஞ்சிங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. செம்பிளிங்க.
செம்பிளிங்களா, கெட்டா குட்டிங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒரு ஐநூறுரூவா கம்மி, ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்க, ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம். குட்டி கெடா குட்டிங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்க. கெடா குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இதுலேயும் ஜோடி இருக்குங்க. இது பொட்டைங்கண்ணா.
சரிங்க.
இது அடிக்கரிஞ்சி தானுங்க.
ஓ, ஜோடி என்ன ரேட்டுண்ணா சொல்லுதுங்க?
ஜோடி அஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா. இது ரெண்டரையா தான் சொன்னது.
சரிங்க. சரிங்க.
ஒரு ஃபைனலாக நாலு ஐநூறுனா பண்ணி ஃபைனலாக பண்ணி.
நாலு ஐநூறுனா பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க, நாலு ஐநூறு ஃபைனலாக பண்ணலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேங்க. சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க.
ரெண்டுமே அடிக்குறிஞ்சி செம்பிளிங்க.
ஆமாங்க, அடிக்கரிஞ்சிங்கண்ணா.
அடிக்கரிஞ்சிங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா குரம்பைங்கண்ணா.
குரம்பை ஆடுங்க.
ஆமாம், கோங்கு குரம்பை அப்படிம்பாங்க.
சரிங்க.
குரம்பை குட்டி
அண்ணா கோங்குங்களா? கோங்குங்களா?
கோங்கும்பாங்க, குரம்பையும்பாங்க.
குரம்பையும்பாங்க.
ஆமாங்க, கோங்கு அப்படிம்பாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்களா? அந்த மாதிரி ரகம். ரெண்டு ரூபா தானே சொல்லுது.
ரெண்டு ரூபா தான் சொல்லுதுங்க.
ஆமாங்க, ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாங்க.
கொடுத்துர்லாங்க. ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. கெடா குட்டிங்க.
கெடா குட்டிங்க.
ஆமாங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா நாட்டாடுங்கண்ணா.
நாட்டாடுங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்கா இருக்குது.
சரிங்க. நீட்டு போக்கா இருக்குங்க.
ஆமாங்க, ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுங்கண்ணா.
சரிங்க. சரிங்கண்ணா.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துர்லாங்க. இது மூட்டு குட்டிங்களாண்ணா?
என்னங்கண்ணா?
மூட்டு குட்டிங்களா?
ஆமாங்க, மூட்டு குட்டி விலை இருந்தால் கொடுத்துடலாங்க.
சரிங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது கெடாய்ங்கண்ணா.
கெடாய்ங்க.
ஒரே விலை, ஃபிக்ஸட் விலை ஆயிரத்தி ஐநூறுங்கண்ணா.
சரிங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸட் ரேட்டுங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது தாறு மாதிரி சொல்கிறதில்ல.
சரிங்கண்ணா. சரி.
குட்டி கொஞ்சம் சின்ன குட்டிங்கண்ணா.
சின்ன குட்டிங்க.
போட்டு ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது.
சரிங்கண்ணா.
குட்டி கெடா குட்டிங்க. பால் அருமையாக குடிச்சுக்கும்.
சரிங்க. சரிங்கண்ணா. ஓகே ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் பெருவெட்டுங்கண்ணா குட்டி.
நாட்டாட்டில் பெருவெட்டுங்க.
வெள்ளாடு. ஆமாங்கண்ணா, குட்டி நீட்டு போக்கா இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குண்ணா.
சரிங்க.
நல்லா அருமையாக குடிக்கும்.
அண்ணா மூட்டு குட்டிங்களா கெடா குட்டிங்களா?
மூட்டு குட்டி தானே.
மூட்டு குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்க.
நான் ரெண்டு ஏழுநூறு சரி ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
சரிங்க.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனலாக
ஆயிரத்தி ஐநூறுனா ஃபைனலாக கொடுத்துக்கலாம். குட்டியை கொஞ்சம் நீட்டு போட்டு ஒரு பத்து நாள் குட்டி இருக்குங்களாண்ணா?
இந்த வாரம் பொறுத்தளவுக்கு ஏழு ரெண்டு ரூபா குட்டி என்னங்கண்ணா?
பத்து நாள் குட்டி இருக்குங்களா?
ஆ இருக்குங்கண்ணா. பத்து நாள்
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகே.
போட்ட குட்டி நாட்டாடு தானுங்க.
நாட்டாடுங்க.
நாட்டாடு நல்லா பெருவெட்டாக இருக்குது.
சரிங்க. சரிங்க.
ரெண்டு முந்நூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபானா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க, குட்டி ஊக்கமாக இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே.
நல்லா நீட்டு போக்காக இருக்குது.
சரிங்க. நீட்டு போக்கா இருக்குங்க.
செவலை குட்டி
சரிங்கண்ணா. அண்ணா இது ஒரு எவ்வளோ நாள் குட்டி இருக்குங்க?
ஒரு இருபது நாள் இருக்குங்கண்ணா. இருபது நாள் லைட்டாக கடிக்குங்க.
இருபது நாள் குட்டி இருக்குது. மேவு எடுக்குங்களாண்ணா?
இப்போ தான் கடிக்க ஆரம்பிச்சு.
லைட்டாக கடிக்குங்க. சரிங்கண்ணா. ஓகே ஓகே.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா தீ இதில் வந்து பறவைக்காதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. என்ன காதுங்கண்ணா?
பறவைக்காது.
பறவைக்காதுங்க.
ஆமாங்க.
சரிங்க. அருமையாக இருக்குங்க.
காது அருமையாக இருக்குங்க.
சரிங்க.
முட்டுக்கடை ரகங்க. சீக்கிரம் கிடா குட்டி ரெண்டு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க குட்டிங்க. அதான் தாங்க. சரிங்க.
ஒரு ரெண்டு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணலாம்.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஃபைனலாக பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
ஜமுனா பாரிங்கண்ணா கிராஸு கிராஸுங்கண்ணா.
ஜ ஜமுனாபாரியில் கிராஸுங்களா? சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
வீட்டு போக்கா
சரிங்க. இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
கிடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்க. என்ன ரேட் சொல்லுதுங்க?
பால் அருமையாக குடிக்குங்க.
சரிங்கண்ணா. மேவு மெடுக்குங்களாட்டாங்கண்ணா? குட்டி பெருசாகவே இருக்குங்க.
நல்லா லைட்டாக தானே கிடைக்குங்க.
சரிங்க. சரிங்க.
இளங்குட்டி தானுங்க.
சரிங்க.
இளங்குட்டி தானுங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்கும்.
சரி சரி.
ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாதம் இருக்கும் குட்டி.
சரிங்கண்ணா. ஓகே ஓகேங்க.
மேவு லைட்டாக தான் கிடைக்குங்க.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. நல்லா கலரு வேறு.
சரிங்க. கலர் அதான் தாங்க.
ஆமாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு நாலு முந்நூறுனா ஃபைனலாக பண்ணிடலாம்.
நாலு முந்நூறுனா கொடுத்துர்லாங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
அப்படியே பெருவெட்டுங்கண்ணா.
இது நாட்டாட்லேயே பெருவெட்டு குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது.
பார்க்குறக்கே நீட்டு போக்காக இருக்குங்கண்ணா குட்டிங்க.
ஆமாம், சரியான நீட்டு போக்கான ஆடு.
ச சரியான நீட்டு போக்கு.
நல்லா பற ஆடு ஆகுங்க.
அதான் தாங்க.
ஆமாங்க. வேறு இடம் இதெல்லாம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான் விற்கணும். அந்த மாதிரி ஆடு ரகம்.
அப்படியே சாமி.
நல்லா இந்த மட்டத்துக்கு வருங்க ஆடுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
நாட்டு ஆட்டுலேயே நல்லா பெருவெட்டு.
சரிங்கண்ணா.
கொடியாடே ஏதோ போயிடணும் அந்த மாதிரி வருங்க.
அதான் அதாங்க. அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குங்க. சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்க. சரிங்கண்ணா.
அதை எப்படி
சரிங்கண்ணா.
பெருவெட்டுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக வருங்க. இது பாலும் குடிச்சுக்குங்க, மேய்ச்சல் எடுக்குங்க.
சரிங்க. மேய்ச்சல் எடுக்குங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
பால் குடிச்சுக்கும், மேய்ச்சலும் எடுக்கும். ரெண்டு வேலையும் செய்யலாம்.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்கு. நீட்டு போக்கா இருக்கு.
சரிங்க. சரிங்கண்ணா. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சேரிங்க. சிரோகி கிராஸ் பண்ணியிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
தலைச்சேரியில் சிரோகி கிராஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
கெடா குட்டிங்க.
கெடா குட்டிங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
நாலு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
நாலு ஐநூறு சொல்லுதுங்க.
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஒரு நாலு முந்நூறுனா ஃபைனலாக கொடுக்கலாம்.
ஓகேங்க. நாலு முந்நூறுனா ஃபைனலாக கொடுத்துர்லாங்க.
குட்டி அருமையாக இருக்குது. மேய்ச்சல் பக்கமும் வந்துடுதுங்கண்ணா.
சரிங்க. மேய்ச்சல் பக்குவத்தில் இருக்குங்க.
ஆமாங்க, மேய்ச்சல் பக்கம் தான்.
சரிங்க. ஓகேங்க.
பாருங்க, இது அதே தானுங்கண்ணா. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தானுங்க.
சரிங்க. ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி தாங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ சிரோவியில் கிராஸ் பண்ணியிருக்காங்க தலைச்சேரியை.
சரிங்க.
குட்டி அருமைக்கு இது கெடா குட்டி தானுங்கண்ணா.
கெடா குட்டி தாங்க.
இது அதே விலை தானுங்க.
ஓகேங்க.
நாலு ஐநூறு சொல்லுது. ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மியாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆமாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குது. ரெண்டு குட்டி வேணால் காட்டுறேன்.
சரிங்க.
சிரோகி கிராஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா. இது ஜோடியாக கொடுத்தா என்ன ரேட்டுண்ணா கொடுக்கலாங்க?
ஜோடியாக கொடுத்தா ஒம்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஒம்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்கண்ணா. ஒரு எட்டு ஐநூறு இல்லைன்னா ஃபைனலாக ஒரு எட்டு ரூபாலாம் கொடுக்கும்.
சரிங்க. எட்டு ரூபாய்னா கொடுத்துர்லாங்க. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்கு.
சரிங்கண்ணா. அண்ணா குட்டி வளர்ப்பை பற்றி ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. எப்படி வளர்க்கணும்னு வாங்கிட்டு போயிடும்.
நான் குட்டி வாங்கிட்டு போனோன்னே மண்ணு திங்க விடாதீங்க.
சரிங்க. சரிங்க.
வேப்பந்தலை ஏதோ ஆடு மேயிறதலையே கட்டி விடுங்க.
கட்டி விட்டுறலாங்க.
மெயினாக வேப்பந்தலையை கட்டி விடுங்க.
வேப்பந்தலையை கட்டி விட்டுறலாங்க.
பால் வந்து அளவாக காட்டுங்க.
சரிங்க.
முக்கால் வயிறுக்கு பால் காட்டினா போதும்.
சரிங்க.
அது கேட்குதுன்ட்டு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக பாலை காட்டக்கூடாது.
சரிங்க.
மண்ணு திங்க விடக்கூடாது.
சரிங்க.
ஆமாங்க. மண்ணு திணிச்சாலும் அது கேரண்டி நாங்கள் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுங்க.
ஆமாங்க. வயிற்றால போகும்.
சரிங்க.
அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்.
குட்டி வாங்கிட்டு போன பின்னாடி கீழே வந்து இந்த மாதிரி ஏதாவது சருகு போட்டு வளர்க்கணும், இல்லாட்டி சாக்கு போட்டுக்கலாங்களாண்ணா?
ஆமாங்க. சருகு போட்டு விடுங்க. ஆமாங்க. சாக்கு போட்டுக்கலாம், சருகு போட்டுக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாங்க.
சரிங்க. இந்த மாதிரி உள்ளே பாருங்க இப்போ.
மண்ணில் வந்து அப்படியே விட்டிங்கன்னா மண்ணு தின்னுச்சுன்னா வயிறு கட்டிக்குங்க.
சரிங்க.
வயிறு கட்டினா பால் குடிக்காது, குட்டி வீணாக போயிடும்.
பயிர் கட்டி. சரிங்க.
அப்புறம் வயிற்றால போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க.
சரிங்க.
அதனால குட்டி நம்ம கொடுக்குற வரைக்கும் நாங்கள் தெளிவாக கொடுக்குறோம்.
சரிங்க.
நீங்கள் கொண்டு போய் வளர்த்துறது உங்கள் கையில் தான் இருக்குங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்க.
சரிங்களா?
ஓகே. ஓகேங்க.
நாங்கள் தெரியலன்னா கேளுங்க, நாங்கள் சொல்லியே கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
சரிங்களா? அதுக்காக நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் பொறுப்பு இல்லைங்க அதுக்கு.
நீங்கள் கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுங்களா, கேரண்டின்னு எதுக்குமே சொல்ல முடியாதுங்க.
சரிங்க. அதான் அது கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
மனுஷனுக்கே கேரண்டி இல்லை. சரிங்களா? ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் கேரண்டியெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். சரிங்களா? நம்ம கொடுக்கும்போது தெளிவாக கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க.
கொண்டு போய் வளர்த்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. அது உங்களோட திறமை தான்.
கண்டிப்பாங்க. சரிங்க.
ஆசைப்பட்ட மட்டும் பத்தாது, அதை வளர்க்குறது திறமையிலையும் அது முறையை வளர்க்கணுங்க.
கண்டிப்பாங்க. நம்ம முறையை வளர்க்கணும், கொண்டு வைங்க.
ஆமாங்க, முறை இருக்கு.
அந்த வளர்க்குற முறை இருக்குங்க. ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
சரிங்களா? நான் கொடுக்கும்போது தெளிவாக, அதே நீங்கள் வாங்கும்போது அப்படித்தான் பால் குடிக்குதானே செக் பண்ணி பார்த்து வாங்கி வாங்கிக்கிங்க.
சரிங்க. செக் பண்ணி பார்த்து இங்கேயே வாங்கிக்கலாங்க, தப்பு இல்லைங்க. சரிங்கண்ணா, ஓகேங்க.
ஆமாங்க, பால் குடிக்குதா இல்லையா அப்படி.
சரிங்க
அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பால் குடிக்கலைங்க அப்படிங்க இப்படிங்க அப்படின்னா எங்களே சொல்லக்கூடாது.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்களா? நான் கொடுத்தாச்சுன்னா எங்கள் கடமை முடிஞ்சு போச்சு.
ஓகேங்க. சரிங்கண்ணா.
ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்து போயிட்டே இருப்போம், அடுத்த குட்டி பார்த்து போயிட்டே இருப்போம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்களா? அதையே பாட்டு இருக்க மாட்டோம்.
சரிங்கண்ணா. சரிங்க
அதே மாதிரி மாற்றி கொடுக்க சொன்னாலும் மாற்றி கொடுக்க முடியாது.
சரிங்கண்ணா. சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
சரிங்களா? அதையும் சொல்லிடுறேங்க, மாற்றியெல்லாம் கொடுக்க முடியாது.
சரிங்க.
சரிங்களா? வித்தாச்சுன்னா அது அவ்வளோதானுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
ஆமாங்க.
சரிங்க. அண்ணா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து குட்டியை நல்லா செக் பண்ணி பால் குடிக்குதான்னு பார்த்து வாங்கிங்க. அப்புறம் வளர்க்குற முறையை சொல்லியிருக்கிறாரு, அதையும் பார்த்து நீங்கள் தெளிவாக கேட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஏதாவது கீழே வந்து தரையில் வந்து புல்லோ அல்லது வந்து சாக்கோ போட்டு வளர்த்துக்குங்க. ஆனால் நீங்கள் எந்தெந்த ஊர் சந்தை போகிறீங்க?
நான் திங்கக்கிழமைக்கு ஆதிகுணத்தூர் வந்துடுறேங்கண்ணா.
சரிங்க
வியாழக்கிழமை புளியம்பட்டிங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க.
வெள்ளிக்கிழமை புழுவப்பட்டிங்கண்ணா. சனிக்கிழமை அன்னூருங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்பியூர் மூணாம் பள்ளிங்கண்ணா.
மூணாம் பள்ளிங்க. சரிங்கண்ணா.
திங்கக்கிழமை இங்கே வந்துடுறேன்.
திங்கக்கிழமை குன்னத்தூர் மறுபடிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா அப்படியே கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.